இந்த நேரம் நம்மளுக்கு பயன்பட்டிருக்குது. ரைட், சரி, அடுத்தது போவோம். இப்போ இந்த உயிரின் வேலை என்ன? இப்போ உயிரினங்களை நம்ம பிரித்தோம், ஓர் உயிர், ஈர் உயிர். சரி, இந்த உயிரின் வேலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, உடலை அழியாமல் பாதுகாக்கின்ற வேலையை இந்த உயிர் செய்து கொண்டிருக்கிறது. ஆமாவா இல்லையா? என் உடல் அழியாமல் இருக்கணும், அந்த வேலையை செய்யுது. அப்போ உணவு சிரி உணவு சரிக்க டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லை, டைஜஸ்ட் பண்ண பிறகு என்னுடைய பிளட்டுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுது, பியூரிஃபிகேஷன் நடக்குது, எல்லாமே நடந்து இந்த செயல்பாட்டை இந்த உயிர் செய்து கொண்டே இருக்கிறது. அப்போ என் மாணவர்கிட்ட கேட்டேன், தம்பி நீ சாப்பிட்ற, உள்ளே போயிடுச்சு, உள்ளே போனோன்னே ஏய் செரிக்காத, என்ன பண்ணாத, டைஜஸ்ட் பண்ணாதன்னு சொல்லி உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இது பண்ணாத அது பண்ணாத சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த உயிர் அந்த வேலையை செய்து கொண்டே இருக்கும். உங்களால் என்ன பண்ண முடியாது? ஸ்டாப் பண்ணவே முடியாது. அப்போ அந்த உயிர் என்ன பண்ணுகிறதுனா, உங்கள் உடலை அழியாமல் காக்க என்ன பண்ணுது? வேலை செய்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே உயிரின் வேலை என்ன? டேஷ் கோடிட்ட இடங்களை நிரப்புக. உயிரின் வேலை என்ன? உடலை அழியாமல் பாதுகாப்பது. சரி, அப்போ மிருகங்களுக்கு உயிர் இருக்கா? இருக்குங்க. அந்த மிருகத்தின் உயிர் என்ன பண்ணுது? அந்த மிருகத்தின் உயிர் என்ன செய்கிறது? அந்த இது மியூட் பண்ணிக்கங்க, மியூட் பண்ணுங்க, மற்ற ஸ்பீக்கர்ஸ் பேசுறாங்க. ஆ ரைட், சரி. அப்போ இப்போ மிருகத்தின் உயிர் என்ன? அந்த உடலை அழியாமல் பாதுகாக்கும். சரியா? ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஒரு நாய் எடுத்துக்கிட்டேன்னு நினச்சிக்கோங்க. எங்கள் கேம்பஸ், நான் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் தான் அந்த கேம்பஸில் இருக்கிறேன். எங்கள் வீட்டில், எங்கள் வீடை சுற்றி ஒரு பாம்பு உள்ளே வர முடியாது, ரொம்ப அவேராக இருக்கும் டாக்ஸ். என்ன பண்ணுது? அதோட உயிரை காப்பாற்றுறதுக்காக அந்த மிருகம் அந்த வேலையை செய்கிறது. உங்களுக்கு புரியுதுங்களா? ஏன் உணவு ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடும், வாழும், எல்லாமே பண்ணும். இதை எல்லாத்தையும் நம்ம பின் வர தகவல்களை நம்ம பார்க்கலாம். சரியா? ஸோ உடலின் உயிரின் வேலை உடலை அழியாமல் பாதுகாப்பது. இது ஃபர்ஸ்ட். உலகில் உள்ள உயிரினங்கள் எல்லாவற்றின் உடலும் ஐம்பெரும் பூதங்களால் ஆனவை. ஆமா. உயிரற்ற பொருட்களால் ஆக்கப்பட்ட மனிதனுக்கு ஒரு உருவம் கிடைப்பதற்கு அடிப்படை காரணமாயிருப்பது அந்த மனித உயிரே. ஐந்தறிவுடைய மிருகங்களும் மிருகங்கள் ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஊரும் பிராணிகள், பறவைகள் என்று என்று பார்த்தோம். ஆறறிவுடைய மனிதன் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். அதற்கு காரணமாயிருப்பது அவனுடைய பகுத்தறிவு என்பதையும் நாம் சிந்தித்தோம். பகுத்தறிவு என்பது என்ன என்னும் கேள்வி நாம் அனைவருக்கும் வருகிறது. ஓகே, சரி, இந்த கேள்வி நம் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் வந்து தன்னுடைய உயிரை காப்பதற்காக, அந்த உடலை காப்பதற்காக அந்த உயிரின் வேலையை அது செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டோம். சரி, இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள், ஓர் உயிர் எடுத்துப்போம். இந்த மரம் இருக்கிறது இல்ல, இந்த மரத்திற்கு பகுத்தறிவு இருக்கிறதா? மிருகங்களுக்கு பகுத்தறிவு இருக்கிறதா என்னும் கேள்வி எழுகிறது நமக்கு. இருக்கிறது அப்படின்ற பதில். எப்படி இருக்கிறது பகுத்தறிவு இருக்கிறது? ஒரு ஒரு நாயை கூப்பிட்டு ஐயா அழகா அவங்க புஸ்தகத்தில் எழுதியிருப்பாங்க, பண்ணை வந்து மெழுகுல செஞ்சு ஒரு நாய்க்கு கொடுத்தனா அது ஐந்து புலன்களை பயன்படுத்தி இது அதோடைய உணவில்லை என்று சொல்லி பகுத்தறிஞ்சிருதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, மரம் தனக்கு சன்லைட் ஒளி வேணும்னு சொல்லிட்டு அந்த ஒளிக்கு ஏற்றாற் போல தன்னை வளைத்து கொண்டு சன்லைட்டுக்கு வேர்களை தண்ணீர்கள் இருக்கும் இடத்திற்கு கொண்டு செல்கிறது. இதெல்லாம் பகுத்தறிகிறதே. அப்போ மிருகங்களும் பகுத்தறிகிறதே. அப்போ நமக்கு கிட்ட இருக்கிற பகுத்தறிவு என்ன? அப்படிப்பட்ட கேள்விகள்லாம் நமக்கு கிடைக்குது. அப்போ ஒரு கேள்வி எழுகிறது. என்ன கேள்வி? மனிதனுக்கு மட்டுமே ஆறாவது அறிவாகிய பகுத்தறிவு இருக்கிறது என்பது எப்படி? மிருகங்களுக்கு இருக்கேப்பா, அப்ப நம்மளுக்கு மட்டும் இருக்குன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? ஐந்தறிவுடைய மிருகங்களுக்கு பகுத்தறிவு பகுத்தறிகின்ற பகுத்தறிகின்றது, மனிதனும் பகுத்தறிகின்றான். ஆகவே இவர் இருவரும் வித்தியாசம் இல்லை என்று நம்மால் சொல்ல முடியுமா? Man is a social animal அப்படின்னு சொல்றான். சரியா? நானும் மிருகமும் ஒன்று. இதெல்லாம் நம்ம யோசிக்கணும், சரிங்களா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க கேள்வி பதில் நேரங்களில் கேளுங்க. வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? என்ன வித்தியாசம்? மனிதனின் ஆற்றலில் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கிறது. அது என்ன? மனிதனின் ஆற்றலில் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கு. ஏன்னா மிருகமும் நானும் ஒன்றும் கிடையாது, நான் சுப்பீரியர்னு சொல்றேனே, ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கிறது. உடல் வலிமையில் மனிதனை விட பல மடங்கு யானை பெருசா இருக்கு, பல மடங்கு சிங்கம் பெருசா இருக்கு. ஆனா சர்க்கஸ்ல என்ன பண்றாங்க? ஈஸியா அதை கண்ட்ரோல் பண்றாங்களே, எப்படி? எளிமையா அதை என்ன பண்றாங்க? வழி நடத்துறாங்களே, எப்படி என்னும் கேள்விகள்லாம் இருக்குது. சிங்கத்தையோ சர்க்கஸில் அடக்கி ஆளுகின்ற பல நிகழ்வுகளை நாம் பார்த்திருக்கின்றோம். மனிதனின் சிறப்பு என்ன என்னும் கேள்வி விடை அவனின் சிந்தனை திறன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிந்தனை திறன். ஆங்கில வார்த்தைகளுக்கு தேடினா மாட்டிக்கிறோம். அதனால தான் இங்கே என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் மொழிக்கு பெரிய சிறப்பு இருக்கிறது. ஏன் தமிழ் மொழிக்கு சிலதை விளக்கணும்னா தமிழ் மொழியில மட்டும்தான் அந்த வார்த்தைகள் இருக்கிறது. சிந்தனை திறன்.
நான் இப்போ தேடுறேன், சிந்தனை திறனா கான்ஷியஸா இல்லை எபிலிட்டியா கெப்பாசிட்டியா? அது சிந்தனை திறன், அவ்வளோதான் சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ சிந்தனை திறன் தான் நம்மளை என்ன பண்ணுதுன்னா இது எல்லாவற்றையும் செய்ய நம்மளுக்கு முற்படுகிறது. மனிதனுடைய சிந்தனை திறன் அவனை மற்ற விலங்குகளிடமிருந்து பிரித்து காட்டுகிறது. சர்க்கஸில் மிருகங்களை அடக்கி ஆளும் ஆற்றலை பெற்றவனாக உயிரினங்கள் அனைத்தும் இவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகின்றது என்பதை நாம் பார்த்தோம். இந்த அடக்கி ஆளும் திறன் ஒரு மனிதனின் உள்ளத்தின் ஆற்றலை, அடுத்த டெக்னிக்கல் வேர்டு உள்ளத்தின் ஆற்றல். ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்ன சிந்தனை திறன், நெக்ஸ்ட் ஒரு டெக்னிக்கல் வேர்டு என்னதுன்னா உள்ளத்தின் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. உடலின் ஆற்றல் என்பது வேறு, உள்ளத்தின் ஆற்றல் என்பது வேறு. கரெக்டா? உடலின் ஆற்றல் என்ன? வலிமை. என்னை விட பவர்ஃபுல்லாக இருக்கு லயன், சிங்கமாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும். ஆனால் உள்ளத்தின் ஆற்றல் எனக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது. சரியா? இது ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான ஒரு கருத்து. அப்படியானால் மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத ஒரு ஆற்றல் மனிதனுக்கு இருக்கிறது. அது என்ன என்று கேட்டால் உள்ளத்தின் ஆற்றலே ஆகும். சூப்பர், புரிஞ்சுதுங்களா? அந்த ஆற்றல் என்ன சொல்லுங்க? உள்ளத்தின் ஆற்றல். இந்த உள்ளத்திற்கு உறுப்பு இருக்கா? கிடையாது. ஆனா இது எங்க இருக்கு? எனக்குள்ளதான் இருக்கு. அப்ப இந்த உள்ளத்தின் ஆற்றல் அப்படிங்கிறது தான் நம்மை ஐந்தறிவுடைய மிருகத்திலிடமிருந்து நம்மை பிரித்து காட்டுகிறது. இந்த உள்ளத்தின் ஆற்றலை தான் ஐயா ஆன்மா அப்படின்ற இன்னொரு வார்த்தையை பயன்படுத்தி சொல்றாங்க. சரிங்களா? சரி, பகுத்தறிவை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இயல்பூக்க பகுத்தறிவு, நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட். அதுக்கு ஐயா ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க. தூக்கத்தில் எழுந்து கேட்டாலும் அதே எடுத்துக்காட்டு தான் தாத்தா சொல்லுவார். தூக்குனாங்குருவி அது இப்படி தான் கூண்டு கட்டுனா அது அப்படி தான் கூண்டு கட்டும். சரிங்களா? அது மாற்றிலாம் கட்டாது. ஸோ இது வந்து நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவாங்க, இயல்பூக்க பகுத்தறிவு. இதற்கு இது ஓ இது ஓரறிவு முதல் ஐந்தறிவு வரை உள்ள உயிரினங்களுக்கு இருக்கக்கூடியது நேச்சுரல் இன்ஸ்டிங். எழுதி வச்சுக்கோங்க, நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட்ஸ், இயல்பூக்க பகுத்தறிவு. ரெண்டாவது லாஜிக்கல் இன்ஸ்டிங்க்ட். ரெண்டாவது என்னது? மனிதனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய உள்ளத்தின் ஆற்றலால் ஏற்படும் பகுத்தறிவு. என்ன ஆற்றலால் ஏற்படும் பகுத்தறிவு? உள்ளத்தின், அது எனார்மஸ் கெப்பாசிட்டி. அது சாதாரண உள்ளத்தின் ஆற்றல் வந்து சாதாரண ஆற்றல் கிடையாது, ரொம்ப பவர்ஃபுல். அது யாரை வேணும்னாலும் கண்ட்ரோல் பண்ணும்.
மிருகத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணாது, உங்க பக்கத்தில் இருக்கிறவரை கூட நீங்க என்ன பண்ணலாம்? கண்ட்ரோல் பண்ணலாம். ஆளுமை தன்மை, டாமினன்ஸ், பாசி. இங்கிலீஷ் இதுலலாம் நிறைய சொல்லுவாங்க, வேலையில் செய்ய போனால் ஏய் அவன் ரொம்ப பாசியாக இருக்கான்ப்பா, என்ன ஆளுகை தன்மை. அது மிருகத்தை மட்டும் கிடையாது, மனிதனையும் அது என்ன பண்ணுது? கண்ட்ரோல் பண்ணுது. ஆறறிவு உயிரினம், உடல், வாய், மூக்கு, கண், செவி பிளஸ் இப்போ நான் ஒன்று சொன்னேன், என்ன சொன்ன சொல்லுங்க? ஆ? உள்ளத்தின் ஆற்றலின் பகுத்தறிவு. உள்ளத்தின் ஆற்றலின் பகு அதை என்ன சொல்றாங்க ஐயா? ரொம்ப எளிமையா நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்றாங்க, ஆன்மீக பகுத்தறிவு. அது என்ன சொல்லிடுறாங்க? ஆன்மீக பகுத்தறிவு. ரைட். சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு சில கேள்விகள். உள்ளம் என்றால் என்ன? இப்போ சொல்லிட்டேன் நான் எல்லாத்தையும். கேள்வி அண்ணா டைம் ஆயிடுச்சு அண்ணா. ரைட். உள்ளம் என்றால் என்ன? ரைட். உள்ளம் என்றால் என்ன? மனிதன் உள்ளே இருந்து ஆறாவது அறிவுக்குரிய காரணமாக இருப்பது உள்ளத்தின் ஆற்றல். ரெண்டாவது, அந்த உள்ளம் மனிதனுக்கு மட்டும் சிறப்பு ஆற்றலாக விளங்குவது எவ்வாறு? அனைத்து உயிரினங்களையும் விடை அனைத்து உயிரினங்களையும் அடக்கி ஆளுகின்ற திறன் படைத்தவனாய் இருப்பதன் மூலம் அவனுடைய ஆற்றல் விளங்குகிறது. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம். மூன்றாவது, உடலையும் உயிரையும் தாண்டி மூன்றாவது பொருளாக உள்ளம் விளங்குவது எவ்வாறு? மனிதனுடைய சிந்தனை திறனே உடலையும் உயிரையும் தாண்டி மூன்றாவது பொருளாக உள்ளம் விளங்குகிறது என்பதை விளக்குகிறது. உள்ளம் என்பது ஒரு உறுப்பா? இது ஒரு ஆர்கனா? Brain is an organ, heart is an organ. நிறைய பேர் கடவுள் ஹார்ட்ல இருக்கிறாருன்னு சொல்லுவார். ஏய், that is a pumping machine. Lub dub lub டப்னு அடிச்சு பம்ப் பண்ணி ரத்தத்தை வெளியேற்றுறது தான். அங்கே ஹார்ட்ன்றது வேற. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, இருதய ஆண்டவர். தப்பா நினச்சிக்காதீங்கப்பா, நான் சொல்றேன், இருதயம் என்பது ஒரு பம்பிங் மெஷின். அப்போ அவங்க எதை சொல்றாங்க அப்படின்னா இந்த உள்ளத்தை தான் அவர்கள் குறிக்கின்றார்கள். மனிதனுக்கு மட்டும் உரிய சிறப்பு உறுப்பாக, மனிதனுக்கு மட்டும் உள்ள சிறப்பு உறுப்பா என்று கேட்டால் உறுப்பு கிடையாது. It is not an organ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உறுப்பு கிடையாது. இது இந்த உள்ளம் இருக்கிறதுல இது உறுப்புகளை பயன்படுத்தும். இது உறுப்புகளை என்ன பண்ணும்? பயன்படுத்தும். இப்போ நிறைய பேர் அப்படியே யோசிச்சுக்கினே இருக்கிறீங்க, என்ன தண்ணி கொடுத்தாங்களா, என்ன கொடுத்தாங்க, என்ன பண்ணுது? உறுப்புகளை பயன்படுத்து. பிரெயினை யூஸ் பண்ணுது, உங்க கண்ணை யூஸ் பண்ணுது, பொலார்னு கொடுத்தீங்கன்னா கையை யூஸ் பண்ணுது. ஸோ இந்த உள்ளத்தின் ஆற்றல் என்னன்னா அதுக்கு உறுப்பு கிடையாது. ஆனால் உறுப்புகளை என்ன பண்ணும்? பயன்படுத்தி தன் கொள்ளும். அது பார்க்கும், ஆசைப்படும். இது மாதிரிலாம் சில படிநிலைகளை சொல்லுவாங்க ஐயா, தன் கொள்ளும். சரி, ஓகே. இந்த ஆன்மா உலகில் உள்ள மனிதர்கள் அனைவருக்கும் கடவுளால் கொடுக்கப்படுகிறது.
சூப்பரான இது. இது யா எப்போ எப்பங்க கொடுக்குது? ஓ, ஐயா கிட்ட இப்போ கேட்டேன், எப்போ எப்போ இந்த ஆன்மா கிடைக்குது? நான் பிறக்கும்போது கிடைக்குதா? அம்மா கிட்டேருந்து அப்பா கிட்டேருந்து வந்து உயிர் அப்படி ஃபியூஸ் ஆன உடனே எனக்கு ஆன்மா வருதா? எங்கே? நல்ல முக்கியமானது. இந்த இந்த பதிவில் இந்த பக்கத்தில் ஐயா வந்து ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது படிச்சு பாருங்க, சூப்பராக. ஏழாவது எட்டாவது ஒன்பது பதிமூணு பதினாலு. அவருடைய ஆன்மா என்பது அவரை விட்டு எப்பொழுதும் நீங்காமல் அவரோடே இருந்து அவரை அடையாளப்படுத்துவது என்பதையும் அவர் ஆழ்ந்து எண்ணி பார்க்குமாறு வழி நடத்துதல். இவ்வாறு எண்ணி பார்த்தால் அவருடைய உடல், உயிர், ஆன்மா ஆகிய மூன்றில் அவரை விட்டு என்றும் நீங்காமல் அவரோடு இருந்து அவரை அடையாளப்படுத்துவது அவருடைய ஆன்மா ஒன்றே. அப்ப நான் என்று சொல்லும் பொழுது அது என்னுடைய ஆன்மாவை தான் குறிக்கிறது. அதை அவரால் புரிந்து கொள்ள இயலும். முக்கியமான ஒரு பாயிண்ட் பதிமூன்றாம் இதில் எழுதியிருக்காங்க பாருங்க. இப்பேரண்டத்தை ஆளும் கடவுளாகிய பேரான்மாவின் ஒரு பகுதியாகிய சிற்றான்மாவாகிய மனிதன் ஆன்மாவா மனிதன் ஆன்மாவாகும். ஆகவே மனிதன் சிற்றான்மாவும் கடவுளாகிய பேரான்மாவும் என்று என்றும் நிலையான தொடர்புடையதாகும். ஸோ எனக்கு ஆன்மா எங்கிருந்து வருதுன்னா கடவுளிடமிருந்து வருகிறது. ஹார்ட் பீட்லாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே என்னோட ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க. எப்போங்க ஹார்ட் பீட்டு? ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன ஆயிடுதான், இப்படி இணைஞ்ச ஓடும் அது எங்கேருந்து அந்த ஆன்மா கிடைக்குதுன்னா கடவுளிடம் வருகிறது ஆன்மா. நான் மரிக்கும் பொழுது என்னை விட்டு அந்த ஆன்மா பிரிந்து கடவுளிடம் சேர்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கிறோம். சரி, ஆன்மாவை இப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஆன்மா உலகில் உள்ள மனிதர்கள் அனைவருக்கும் கடவுளால் கொடுக்கப்பெறுகிறது. தந்தையிடமிருந்து உயிரும் தாயின் கருவின் இணைந்து உயிர் உருவாகும் பொழுது கடவுளால் கொடுக்கப்படுகிறது இந்த ஆன்மா அல்லது உள்ளம். சரிங்களா? அவன் சிவஞான போதம் ஐயா சொல்லுது, அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே, தோன்றியல்ல, எவல்யூஷன் கிடையாது, தோற்றிய உருவாக்கப்பட்ட தோன்றிய திதியே ஒடுங்கி மலத்துள்ளதாம். மலம்னா அழுக்குக்குள்ள போயிடுச்சு. அந்த மாதிரி என்பனார் புலவர். அப்படின்னா அவன் நான் ஆதி மனுஷன், ஆண் பெண், அதுனா உலகம். இதெல்லாம் நீங்க நிறைய படிக்கலாம், படிச்சிருப்பீங்க, ஐயாவுடைய புஸ்தகங்களை பாருங்க. இது ஒடுங்கி பாவத்துக்குள்ள போயிடுச்சு. அப்ப நான் பிறக்கும் பொழுதே என் ஆன்மா எங்க இருக்குதுன்னா எதுல இருக்கு? பாவத்துல முங்கி கிடக்குது. அப்ப பாவத்துல முங்கி கிடக்கிற என்னுடைய ஆன்மா கடவுளை அறியணும்னா எதை பயன்படுத்தும்?
Five minutes. எதை பயன்படுத்தும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசதான் நேரம் இல்லை. நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த இந்த டாக்குமெண்ட்டை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், கோ த்ரூ பண்ணிக்கோங்க. அப்போது இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன், எனக்கு ஆன்மா இருக்கிறது. என்னோட ஆன்மா பிறக்கும் பொழுதே பாவத்தில் கர்ப்பம் தரித்தேன், ரைட்? பாவம் பாவத்தில் இருக்குது. அது என்னுடைய பெற்றோர்கிட்டேருந்து வருகின்ற பாவம், ஜென்ம பாவம், கர்ம பாவம், இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த பாவத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ஆன்மா எப்படி வெளியே வரும்? எப்படி கடவுளை அறிய முடியும்? நம்பர் ஒன், மனசாட்சி. மனசாட்சி என்ன பண்ணும்னா இதை வெளியே கொண்டு வர முயற்சி செய்கிறது. இந்த மனசாட்சி என்பது உயிரோடு சேருகின்றது. உயிரோடைய ஒன் ஆஃப் the action. உயிரோடு இதை நான் படிச்சு காட்டினா நல்லா இருக்கும். சரி, உயிரோடு கனெக்ஷன் உடைய இதுதான் இந்த மனசாட்சி. மனம் அப்படின்னு சொல்றது வேற. மனம் என்பது மிருகங்களுக்கும் இருக்கிறது, மனிதனுக்கும் இருக்கிறது. ஆனால் மனசாட்சி மிருகங்களுக்கு கிடையாது. அப்போ இந்த உயிர், மனித உயிருக்கு ஒன் ஆஃப் the quality என்னன்னா இந்த மனசாட்சி. இந்த மனசாட்சியை பயன்படுத்தி என்னுடைய ஆன்மா அந்த சகச மலத்திலிருந்து வெளிவர முயற்சி செய்கிறது. இல்லை, மனசாட்சியே இல்லை அப்படின்னா பழனி அண்ணன் என்கிட்ட வந்து சொல்லுவார், டேய் நீ பண்றது தப்புடா, கடவுளை அறியக்கூடிய பிள்ளைகள் வந்து நீங்க செய்யறது தவறு அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணும், அந்த கடவுளுடைய ஆன்மா சிற்றான்மா எனக்குள்ள சொல்லும் பொழுது இந்த சிற்றான்மா கடவுளை அறிய முயற்சி செய்யும். இல்லை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி கடவுள் உணர்த்த உணர்தலின் அவர் உதவி செஞ்சாதான் என்னுடைய ஆன்மா யாருக்கிட்ட கனெக்ட் பண்ண முடியும்? கடவுள்கிட்ட கனெக்ட் பண்ண முடியும். இவ்வளோ தாங்க சிம்பிள். அப்போ ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றேன். உயிருடைய செயல்பாடு என்ன, ஆன்மாவுடைய செயல்பாடு சொல்லிட்டு நான் முடிக்க போறேன். சரிங்களா? இந்த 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 தகவலை உங்களுக்கு நான் தந்துடுறேன், நீங்க படிச்சுக்கங்க. சரி, உயிரோட அனைத்து உயிரினங்களுக்கும் உண்டு எது? உயிர். மனித இனத்திற்கு மட்டுமே உண்டு ஆன்மா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், ஐந்தறிவு செயல்படுவதற்கு காரணமாக இருப்பது உயிர். அப்படின்னா இந்த அஞ்சறிவு சொன்னால உடல், வாய், மூக்கு, கண், செவி, ஐந்தறிவு உயிரினங்களுக்கு உடல் உயிர் மட்டும்தான் இருக்கு தவிர இன்னொன்று சொல்லக்கூடிய உள்ளத்தின் ஆற்றல் ஆன்மா இது கிடையாது, மனசாட்சி கிடையாது. ஆனா ஆன்மா பகுத்தறிவுக்கு, பகுத்தறிவுன்னு சொல்லும் போது ஆன்மீக பகுத்தறிவுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது. நாலாவது அறிவு, நாலேஜ். இதற்கு அனிமல்ஸ்க்கு நாலேஜுக்கு தான் இன்டலெக்சுவல்லாம் இருக்குது, அது போய் கண்டுபிடிச்சி எல்லாமே பண்ணும். ஆனால் ஆன்மா இருக்கக்கூடியவனுக்கு ஞானம். ஐயா கிட்ட இதை நான் அடிக்கடிக்கு கேட்பேன், ஐயா அறிவுனா என்ன, ஞானம் என்ன? பைபிளில் குழப்பினே இருக்கிறாங்களே, அறிவு ஞானங்கிறான், சாலமோன் ஞானத்தை கேட்டானா அறிவை கேட்டானா யாருக்கு தெரியும்?
ஐயா அழகா சொல்லுவார், ஒரு வகுப்பு உண்டுப்பா, அந்த வகுப்புல நீங்களாம் மாணவர்கள். மாணவர்களாக இருக்கும் பொழுது நான் ஒரு பாடத்தை எடுக்கிறேன். நிறைய படிப்பாளிகள் படிப்பாளிகள் மட்டும்தான் ஆகுறாங்க, அதுல யாருமே அறிவாளிகள் ஆவதில்லை. அதுல ஒரு சிலர் அறிவாளிகள் ஆகிறார்கள். ஸோ படிப்பாளிகள் அனைவரும் அறிவாளிகள் ஆவதில்லை, அதில் ஒரு சிலர் அறிவாளி ஆகிறார்கள். அறிவாளிகள் அனைவரும் ஞானிகள் ஆவதில்லை, அதில் ஒரு சிலர் ஞானிகள் ஆகிறார்கள். அப்ப ஞானம்னா என்னன்னா கடவுளை அறிகிற அறிவு, கடவுளை அறிகிற அறிவு, இதுதான் ஞானம். இது ஆன்மாவுடைய ஒன் ஆஃப் the quality இதை சொல்றாங்க. இதோட என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். இதுக்கப்புறமா இருக்கக்கூடியது என்னதுன்னா, இது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், ஐயாவும் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அப்போ என்னுடைய உடல் சிற்றுடல், இதுதான் மஞ்சள் கலர் சிற்றுடல். எனக்கு இன்னொன்று இருக்கிறது ரெட் கலர் சிற்றுயிர். பிளட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் பிளட்டில் உயிர் கிடையாது. ஏன்னா பிளட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் என் உயிர் உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. இல்லைன்னா ஃபுல் பிளட்டு வந்து மாற்றிக்கிட்டே இருந்தால் நான் லைஃப் லாங்காக வாழ போகிறதும் கிடையாது. ஸோ ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, உடல், உயிர், ஆன்மா. இதை வந்து சிற்றுடல், சிற்றுயிர், சிற்றான்மா. ஆன்மா இருக்குதுன்னு படிச்சுட்டோம், ஏன்னா நம்மளுக்கு ஒரு வலிமை இருக்கிறது. இப்போ இதை தாண்டி பேருடல் ஒன்று இருக்கு, ஹோல் யூனிவர்ஸ். இது ஒரு கேலக்சி, அப்படியே போயிட்டே இருக்கலாம். இந்த ஹோல் யூனிவர்ஸ், இந்த ஹோல் யூனிவர்ஸ் இயங்குகிறதா? உயிரோட வேலையே உடலை இயக்குவதில்லை, இயங்குகிறதா என்று கேட்டால், ஆ அழகா இயங்குதே, இயங்குது. சரி, ஒழுங்கின்படி இயங்குகிறதா அப்படின்னு கேட்டா, ஆமா, three hundred and sixty five days, முன்னூத்தி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் சுத்துறது ஒரு வருஷம். சூரியனுக்கு கிட்டையும் போகக்கூடாது பூமி, சூரியனை தள்ளியும் வரவும் கூடாது. அப்போ ஒரு இயக்கத்தில் ஒரு ஒழுங்கு இருக்கிறதே, இதன் காரணம் என்னன்னா இதுதான் பேரான்மா. இந்த பேரான்மா என்பது யாரை குறிக்கிறது? கடவுளை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிற்றான்மா, சிற்றுயிர், சிற்பேருயிர், சரி சிற்றுடல் பேருடல், சிற்றுயிர் பேருயிர், சிற்றான்மா பேரான்மா. இன்னொன்று இருக்கு, அடுத்தது உங்களுக்கு வருவாங்க, அதுதான் ஈகோட்டிசம், ஆணவம். அதோடைய அடிப்படை என்ன அப்படின்பதை வந்து சொல்லுவாங்க. இந்த ஆணவம் தான் அவன் அவள் எது இன் மூவினையும் தோற்றிய திடியே ஒடுங்கி மலத்துக்குள்ள போச்சுல்ல, அதோடைய பேஸ், அந்த மலம் என்ன அப்படிங்கிறத அழகாக அடுத்த செஷன்ஸ்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் டெக்ஸ்ட் இருக்கு, நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம். இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றேன். நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்குறாங்க, பொறுமையாக இருந்து கேட்டிருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
என்னிடத்தில் ஒரு துண்டு சீட்டு வந்திருக்கிறது. அந்த துண்டு சீட்டிலே ரெவரண்ட் டாக்டர் வி பெஞ்சமின்.